ஈரோட்டில் மாநகராட்சிக்குட்பட்ட அசோகபுரத்தில் கே கே எஸ் மஹாலில் மனிதநேய மக்கள் கட்சியின் மாநில செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. மாநில தலைவர் தலைமையில் டாக்டர் எம் எஸ் ஜவஹருல்லா தீர்மானங்கள் குடியுரிமை திருத்த சட்டம் சி ஏ ஏ கைவிடப்பட வேண்டும் மற்றும் மத்திய அரசு மூன்று வேளாண் சட்டங்களையும் திரும்ப பெற வேண்டும், திமுக கூட்டணி வெற்றி பெற அயராது பாடுபடுவோம் என பல தீர்மானங்கள் கூறினார். சட்டமன்ற உறுப்பினர் மாநில பொருளாளர் அப்துல் சமது, இன்ஜினியர் சபீருல்லா கான், மாநில செயலாளர் உமர், மாவட்ட செயலாளர் பி சலீம், முகமது ஹரீப், முகமது விஜேன், மாநில செயற்குழு உறுப்பினர் சாயித் முஸ்தபா, ஈரோடு மனிதநேய மக்கள் கட்சியின் மாவட்ட தலைவர் சித்திக் மற்றும் அனைத்து உறுப்பினர்களும் சமூக இடைவெளியுடனும் முகக்கவசம் அணிந்தும் கலந்து கொண்டனர். உரிமையின் குரல் செய்திகளுக்காக ஈரோடு மாவட்ட செய்தியாளர் கே மணிகண்டனுடன் செய்தி வாசிப்பாளர் கீதா பிரவீன்குமார்.
ஒரு மூவாயிரம் காலண்டர் வந்தடி சார்பாக நாங்கள் அடிச்சிருக்கோம். எந்தெந்த மாவட்டத்துக்கு எத்தனை காலண்டர் வேணும்னு சொல்லிட்டீங்கன்னா.
இனி அரசு கொள்முதல் செய்ய முடியாது, கார்ப்பரேட்டுகள் தான் கொள்முதல் செய்வார்கள்.